அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. புதிய பாதையில் புறப்பட்டு செல்வோம், நானிலமெங்கும் புதியதாக்குவோம், பழையன களைவோம், பாதை மாற்றுவோம், இயேசு கிறிஸ்துவில் புது படைப்பாவோம். என் வழியாய் அல்லாமல் தந்தையிடம் வருவதில்லை, நானே வழியும் உண்மையும் உயிரும் என்றார். என் வழியாய் அல்லாமல் தந்தையிடம் வருவதில்லை, நானே வழியும் உண்மையும் உயிரும் என்றார். புனித பாதையில் வாழ்வை அடைந்திட, புனித பாதையில் வாழ்வை அடைந்திட, சென்றிடுவோம் புத்துலகம் படைத்திடுவோம் நாம், சென்றிடுவோம் புத்துலகம் படைத்திடுவோம் நாம். வாழ்பவனோ நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கின்றார், அவரின் துணையில் உலகம் எனக்கு குப்பையாகுமே. இறை சாட்சியாய் வாழ்ந்து காட்டுவோம், இறை சாட்சியாய் வாழ்ந்து காட்டுவோம், இறை அரசை மண்ணுலகில் நிலை நாட்டுவோம், இறை அரசை மண்ணுலகில் நிலை நாட்டுவோம். புதிய பாதையில் புறப்பட்டு செல்வோம், நானிலமெங்கும் புதியதாக்குவோம், பழையன களைவோம், பாதை மாற்றுவோம், இயேசு கிறிஸ்துவில் புது படைப்பாவோம்.
திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
பிறர் அன்பில் சிறந்து விளங்க செய்வீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளித்திடுவார்.
அளித்திடுவார்.
ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டு கூறினார். அவர் தம் வாக்குறுதி நின்று பின்வாங்க மாட்டார். உனக்கு பிறந்த ஒருவனை அரசனாக ஏற்படுத்தி உன் அரியணையில் வீற்றிருக்க செய்வேன். உன் மைந்தர் என் உடன்படிக்கையையும் நான் அவர்களுக்கு கற்பிக்கும் என் நியமங்களையும் கடைபிடித்தால் அவர்களுடைய மைந்தரும் என்றென்றும் உன் அரியணையில் வீற்றிருப்பர். ஆண்டவர் சீயோனை தேர்ந்தெடுத்தார், அதையே தம் உறைவிடமாக்க விரும்பினார். இது என்றென்றும் நான் இளைப்பாறும் இடம். இதை நான் விரும்பியனதால் இதையே என் உறைவிடமாக்குவேன். நான் திருப்பொழிவு செய்தவனுக்காக ஓர் ஒளிவிளக்கை ஏற்பாடு செய்துள்ளேன். அவனுடைய எதிரிகளுக்கு இகழ்ச்சி என்னும் உடையை உடுத்துவேன். அவன் மீதோ அவனது மணிமுடி ஒளி வீசும்.
தாவீதின் அரியணையை ஆண்டவர் அவருக்கு அளித்திடுவார்.
ஆண்டவர் அவருக்கு அளித்திடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று வரை. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள்.
அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If then the light in you is darkness, how great is the darkness? உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Nothing here below is profane for those who know how to see. எதையும் சரியான கோணத்தில் பார்ப்பவருக்கு இவ்வுலகில் இழிவானதொன்றும் இல்லை. அனைத்தும் இறைவனுடைய செயல், அனைத்தும் அவரிடமிருந்தே வருகிறது. எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாக இருக்கிறார் என்பது இறைவனுடைய இலக்கணம். ஆக இந்த உலகில் படைப்புகளாகட்டும், படைப்பு பொருட்களாகட்டும், அல்லது நமக்கு நடைபெறுகின்ற எத்தகைய அனுபவமாகட்டும், அனைத்திலும் இறைவனுடைய கரத்தை காணுகின்றதுதான் உண்மையான விசுவாசம். It is God who is the great artisan of order and peace on earth, for it is He who guides human history and who alone can incline hearts to renounce those passions which beget war and misfortune. Message to the Rulers என்கின்ற தலைப்பில் கொடுக்கப்படுகின்ற அறிவுரைகள் இவ்வுலகில் அமைதி, ஒழுங்குமுறை நெறியாளராக இருப்பவர் இறைவனே. அவரே மனித வரலாற்றை வழிநடத்துகிறார். அவர் ஒருவரே சண்டை சச்சரவுகளை தோற்றுவிக்கும் உணர்வுகளை மனித இதயத்திலிருந்து அகற்ற வல்லவர். நாம் பெற்றிருக்கக்கூடிய பல வகையான திறமைகள் இவைகள் அனைத்தும் இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட துளி. அளவில்லாத சகல நன்மையும் நிறைந்தவராயிருக்கிறார் என்பதும் இறைவனுடைய இலக்கணம். இறைவனின் படைப்பாம் நாம் பல வகைகளிலே இவைகளை பெற்றிருக்கிறோம்.
பல சமயங்களில் நிறைய திறமைகளை ஒருவர் பெற்றிருக்கலாம், ஒரு சில திறமைகளை பெற்றிருக்கலாம், அல்லது ஒரு சில திறமைகள் இல்லாமல், உதாரணமாக கண் தெரியாதவர்களாக இருந்தால் நன்றாக பாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி இன்னொரு வகையிலே கடவுள் அவர்களை அதிகமாக ஆசீர்வதித்திருப்பார். ஒரு கதவு மூடப்பட்டால் இன்னொரு கதவு திறக்கப்பட்டிருக்கும் என்பது விதி. ஆக இவைகளை எப்பொழுது நான் உணர்ந்து கொள்ளுகிறேனோ அப்பொழுதுதான் இன்னும் அதிகமாக இறைவன் மீது என்னிடம் இருக்கக்கூடிய விசுவாசம் அதிகமாகும். ஹெலன் கெல்லர் என்பவர் பிறவியிலேயே கண் தெரியாதவர், வாய் பேச முடியாதவர், காதும் கேட்காதவர். எவ்வளவு பெரிய மிஸ்ஃபார்ச்சூன், எவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டம். இருப்பினும் அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுதுபவராக விளங்கினார். நாம் எல்லாம் கூட கண்கள் இருக்கிறது, காதுகள் இருக்கின்றன, வாய் பேசுகிறது, என்ன சாதித்திருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். இந்த இயேசு காவியம், இயேசு மா காவியம் இவைகளிலிருந்து நற்செய்தியை சிந்தித்து இன்னும் சிறப்பாக கவியரசு கண்ணதாசன், அவர் ஒரு இந்து மனிதர், மிக மிக தாராளமாக வாழ்ந்தவர். தாராளமாக என்றால் ஒரு கோப்பையிலே என் குடியிருக்கும் என்கின்ற வகையில பல வகையான ஈஸி கோயிங் லைஃப். ஆனால் நல்ல திறமை, எழுத்து திறமை, தமிழில நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். இந்த கலைக்காவிரியிலிருந்து அருட்தந்தையர்கள் அவரை அழைத்து கொண்டு போய், நீங்கள் ஒரு வாழ்க்கையிலே ஒரு நல்ல காரியம் ஒன்று செய்ய வேண்டும், மிகப்பெரிய சிறந்த புண்ணியத்தை செய்ய வேண்டும். நாங்கள் உங்களுக்கு இந்த நற்செய்தியினுடைய கருத்துக்களை தருகிறோம், அதனுடைய பின்னணி தருகிறோம். சிட்சிம் லெபன் என்று அதற்கு பெயர். எந்த இடத்தில் எப்படி இயேசுவுக்கு என்ன நடந்தது என்பதை சொல்கிறோம். அதை நீங்கள் உள்வாங்கி உங்கள் கவிதை பிரவாகத்தை கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு அந்த பணியை கொடுத்திருந்தார்கள். ப்ராஜெக்ட் கொடுத்து நிறைய பணம் கொடுத்திருந்தார்கள். கிறிஸ்துவை பற்றி பாடல்கள் கேட்கிறார்கள். சரி, முயற்சிப்போமே என்று முயற்சித்தவர்தான் இந்த நற்செய்தி விழுமியங்களை உள்வாங்கிய பிறகு அவருள் ஒரு மாற்றம். கடைசியில் அவர் என்ன சொன்னார்? காலமெல்லாம் கிருஷ்ணனை பாடினேன், கடைசியில் கர்த்தரை பாடி நான் ஒரு மாற்றம் பெற்றேன் என்று சொல்லி கடைசியில அவர் குடிப்பது கிடையாது. எப்பொழுது இயேசு காவியத்தை எழுதினாரோ அதன் பிறகு அவர் வாழ்க்கையிலே பெருத்த மாற்றம். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகளை உள் வாங்கினால் அது நிச்சயமாக ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கும். அதே போன்று நிர்மலா சுரேஷ் அவர்கள் இயேசு மாக்காவியம் என்ற அருமையான புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர்கள். அநேக பேருக்கு இது தெரியாது. தமிழ் நல்லுலகத்தில நான் ஒரு கத்தோலிக்க பெண், இந்த காவியம் எழுதினேன், ஆனால் நிறைய நிறைந்த வரவேற்பு இல்லை. அவர் டயாலிசிஸ் செய்யக்கூடியவர். எனக்கு தெம்பாக இருக்கக்கூடியது ஆண்டவருடைய வார்த்தை. எது இவர்கள் எல்லாம் என்னுடைய அனுபவங்கள். இப்பொழுது பாருங்கள், தமிழ் செய்யுள் ஒன்று. கணக்கு இலாரையும் கற்று வல்லாரையும் வணக்கு இலா நெறி கண்டு கொண்டோரையும் தனக்குவார் தனிப்பார் எப்பொருளையும் பிணக்குவார் அவர் பேரையில் ஆளரே. யாராக இருந்தாலும் சரி, பெரிய திறமைகளை கொண்டவர்கள், ஒண்ணுமே இல்லாதவர்கள், செல்வம் கொண்டவர்கள், எல்லோரையும் தன் பக்கம் ஈர்ப்பவர் இறைவன். இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர். எத்தகைய துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் வந்த பொழுதும் இறைவனுக்கு எதிராக எந்த விசுவாசம் உள்ளவர்கள் செய்வார், செய்வது கிடையாது, செய்ய மாட்டார்கள். Love is not jealous but rejoices with the truth. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். நல்ல ஏதாவது ஒரு கெட்டது நடந்தால் அதை பார்த்து ம மகிழ்ந்து கொள்ள. உதாரணமாக நமக்கு பிடிக்காதவர்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து அல்லது ஏதாவது ஒரு காரியம் நடக்கிறது, அதன் மீது மகிழ்ச்சி கொள்ளாது. வேணும், நல்லா வேணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது குரூரத்தனம், ஐயோ பாவம் என்கின்ற இரக்க குணத்தை பெற்றிருத்தல் வேண்டும். If the window through which we view life, truth and reality is clouded, soiled or marred in any way, then the light of God's truth will be deflected, diminished and distorted. Only Jesus Christ can free us from the spiritual darkness of sin, unbelief and ignorance. வாழ்க்கை, உண்மை, மெய்மையை நாம் காணும் கண்ணாடி மேகம் சூழ்ந்து கரைபடிந்து வீரலிட்டிருப்பின் இறை உண்மையின் ஒளி விலகியும் மங்கலாகவும் திரிந்தும் தெரியும். இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்மை பாவம், அவநம்பிக்கை, அறியாமை ஆகிய ஆன்மீக இருளிலிருந்து மீட்க வல்லவர். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you have the words of everlasting life. There is no lamp like your word Lord, to guide my step. May the light of your truth free me from the error of sin and deception. Take my heart and fill it with your love, that I may desire you alone as my treasure and my all. ஆண்டவராய் இயேசுவே, முடிவில்லாத வாழ்வின் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. எம் வாழ்வு பாதைக்கு வழிகாட்டும் விள ஒளி விளக்கு உம் வார்த்தைகளை அன்றி வேறொன்றும் இல்லை. உம் உண்மையின் ஒளி என்னை பாவத்தின் தவறுகளினின்றும் மாய தலைகளினின்றும் மீட்பதாக. எம் இதயம் ஏற்று உம் அன்பால் நிரப்பும். அதனால் உம்மையே என் பிரதான சொத்தாகவும் எனக்கெல்லாமுமாக ஆசிப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
If எங்களுக்கு தொல்லைக்கு நிறைய உம்மை போற்றுகிறோம். பெருமையான நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பு நிலத்திற்மான இந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக தருகிறோம். இவை எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவனில் வாழ்
நானே ஒரு காணிக்கை பொருளாக உம் பீடத்தின் முன் வந்தேன் பணிவாக, தந்தையே ஏற்பாயோ பலியாக. நானே ஒரு காணிக்கை பொருளாக உம் பீடத்தின் முன் வந்தேன் பணிவாக, தந்தையே ஏற்பாயோ பலியாக.
ஒரு காணிக்கை தந்தையே பலியாக. செபிப்போமாக. இறைவா, நாங்கள் ஒப்பு கொடுத்த இந்த திருப்பலியின் வழியாக நாங்கள் எல்லா வளமும் நலமும் பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சேகமாயிரும். மரியா என் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும்.
ஆயிரம்
புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
வாழ்க.